நான்கு வர்ணத்தையும் நானே படைத்தேன், என்னாலும் இதை மாற்ற முடியாது. நான்கு வர்ணத்தையும் நானே படைத்தேன், என்னாலும் இதை மாற்ற முடியாது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. நான்காம் வர்ண சூத்திரனின் கடமை என்பது மற்ற மூன்று வர்ணத்தவர்க்கும் தொண்டு செய்வதே. கீழான உணவையே உண்ணு, கீழான ஆடைகளையே உடுத்து, கீழான இடத்திலேயே வாழ். பட்டை நாமம் சாத்திக்கொண்டு பரமாத்மா பரமாத்மா என என்னை நாடும், பட்டை நாமம் சாத்திக்கொண்டு பரமாத்மா பரமாத்மா என என்னை நாடும் சூத்திர பக்த கோடிகளுக்கு பகவத்கீதையின் வழியாக, பகவத்கீதையின் வழியாக உங்கள் மாய கிருஷ்ணனின் மேலான கட்டளைகள் இதுவே. உங்கள் மாய கிருஷ்ணனின் மேலான கட்டளைகள் இதுவே. பக்த கோடிகள் கட்டாயம் பின்பற்றவும்.